ஓம் நமச்சிவாயா. பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். பனிரெண்டு லக்னம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பழங்கால புலிப்பாணி பாடலில் எந்த மாதிரி கருத்தை கூறியிருக்கிறார்கள், அவருக்கு எந்த கிரகம் நன்றாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் வெற்றி உண்டு என்பதை தீர்மானித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த பன்னெண்டு லக்னம் ராசிகளை வரிசையாக பார்க்கலாம். முதல் லக்னமான மேச லக்னம், மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு புலிப்பாணி பாடலில் உள்ள கருத்துக்கள் என்ன என்பதை பார்ப்போம். கேளப்பா மேசத்தில் ஜனித்த பேருக்கு கெடுதி மெத்த செய்வானடா கதிர்வோன் பிள்ளை. ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் ஈந்தால் அவன் விதியும் குறையுமடா அன்பாய் கேளு. கூலப்பா கோணத்தில் இருக்க நன்று கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பா. காலப்பா போகருடைய கடாட்சத்திலே தனவனாய் வாழ்ந்திருப்பான் திசையேற் சொல்லே. இது மேச லக்னம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு. கதிர்வோன் பிள்ளை என்றால் சூரியனுடைய மகனான சனி பகவானை குறிக்கும். அப்போ மேச லக்னம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் திரிகோண ஸ்தானங்களில், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை இந்த பாடலின் மூலமாக புலிப்பாணி சித்தர் அவர்கள் கூறியிருக்கிறார். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களை, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். மீண்டும் உங்களை நல்லது ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.